மரியாதைக்குரிய திரு Vijay அவர்களுக்கு இளைஞர்கள் ஆதரவு இருக்கிறது, அவருடைய ரசிகர்கள் ஆதரவு இருக்கிறது.
ம்.
அது மட்டுமே ஆட்சி அதிகாரத்திற்கு தேவையான நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெறவே முடியாது. கள யதார்த்தம் என்பது அரசியல் தேர்தல் கள யதார்த்தம் என்பது வேறாக இருக்கிறது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளும் வலுவான கட்டமைப்பு, லட்சக்கணக்கான நிர்வாகிகள் அவங்களோட இருக்கிறாங்க.
ம்.
திமுக எல்லாம் பழந்தின்னு கொட்டப்பட்ட ஆசாமிகள் தான் அங்க கேண்டிடேட்டா நிற்பான். Vijay நிறுத்துகிற வேட்பாளர் யாரா இருப்பாரு? இப்ப இந்த தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற பணம், இந்த பணம் கொடுக்கறதுக்கு ரெண்டு பேருமே தயாரா இருக்கிறாங்க.
ம். ம்.
நீ ஐநூறுனா நான் ஆயிரம், நீ ஆயிரம்னா நான் ரெண்டாயிரம். ஆட்சி அதிகாரத்திற்கு Vijay வந்து திமுக திமுக விட தூய்மையான நிர்வாகத்தை கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னும் வரல. ஒரு சதவீதம் கூட மக்களுக்கு வரல. திமுக ஆட்சி வேண்டாம் என்றால் அண்ணா திமுக கூட்டணிக்கு தான் போடுவாங்க.
ம்.
அண்ணா திமுக வேண்டாம் என்று கருதுவார்களானால் இந்த ஆட்சி தொடரட்டும்னு திமுகவுக்கு தான் போடுவாங்க.
ம்.
நூத்தி ஐந்து தொகுதிகள் இந்த ஒரு கருத்து கணிப்பு நடத்துறான்ல, அவனுக்கு நம்ம ஊடகம் மூலமா ஒரு சவால் விடுறேன். அஞ்சு இடம் வந்துட்டாலே நான் அரசியல் பேசுறதை விட்டுறேன்.
Vijay விமர்சிக்கிற மாதிரி எல்லாம் அன்புமணி பேசுறாரு. இன்னொரு பக்கம் வந்து Vijay வந்து ஒரு நூத்தி ஐந்து இடங்கள் வரைக்கும் பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுக ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுக அதுக்கப்புறம் சீமான் கூட சில இடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கருத்து கணிப்பு சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு பேசப்படுது. முக்கியமான செய்தித்தாள்கள்ல ஒரு பெரிய தலைப்பு செய்தியாகவும் இடம் பெற்றிருக்கு. அதை பாத்தீங்களா? அதை பத்தி உங்க வியூ என்ன?
இல்ல, அந்த ஒரு பிரபல மாலை பத்திரிகையில போஸ்டர் பார்த்த உடனே எனக்கு இந்த சினிமா டைலாக் தான், அண்ணனை தொட்டு பாடுறா, அண்ணன் மேல கை வச்சு பாடுறா அப்படிங்கிற மாதிரி அடி வாங்க விடுவானுங்கல்ல கதாநாயகனை, அந்த மாதிரி திரு Vijay யை ஊக்கப்படுத்துவது போன்ற ஒரு விஷயமா தான் இதை நான் பார்க்கிறேன்.
ம். ம். ஆமா. ம்.
எந்த நிறுவனம் கருத்து கணிப்பு எவ்வளவு பேர்ட்ட போய் பார்த்தாங்க அப்படின்னு தெரியல. கள யதார்த்தம் என்பது அரசியல் தேர்தல் கள யதார்த்தம் என்பது வேறாக இருக்கிறது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளும் வலுவான கட்டமைப்பு, லட்சக்கணக்கான நிர்வாகிகள் அவங்களோட இருக்கிறாங்க.
ம்.
கோடிகளை தாண்டி உறுப்பினர்கள் வச்சிருக்காங்க. வாக்காளர்களை வாக்காளர்களும் பத்து பதினஞ்சு சதவீத வாக்காளர்களும் இருக்கிறது. இந்த ரெண்டு அரசியல் கட்சிகளை தாண்டி மூன்றாவதாக ஒரு அரசியல் கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு பத்து வருஷத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதை நான் பல பதிவுகளில் குறிப்பிடுகிறேன். மரியாதைக்குரிய திரு Vijay அவர்களுக்கு இளைஞர்கள் ஆதரவு இருக்கிறது, அவருடைய ரசிகர்கள் ஆதரவு இருக்கிறது.
ம்.
அது மட்டுமே ஆட்சி அதிகாரத்திற்கு தேவையான நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெறவே முடியாது.
ம்.
நூத்தி ஐந்து தொகுதிகள் இந்த ஒரு கருத்து கணிப்பு நடத்துறான்ல, அவனுக்கு நம்ம ஊடகம் மூலமா ஒரு சவால் விடுறேன். அஞ்சு இடம் வந்துட்டாலே நான் அரசியல் பேசுறதை விட்டுறேன்.
ம்
அது ஒரு அபத்தமான இதாக தான் இருக்கு. என்ன அதாவது நம்ம கடந்த பதிவு கூட சொன்னோம், ஒவ்வொரு தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளை நிறுத்துகிற வேட்பாளர்கள் என்பது பிரபலமானவர்கள்.
ம்
திமுக எல்லாம் பழந்துன்னு கொட்டப்பட்ட ஆசாமிகள் தான் அங்கே கேண்டிடேட்டா நிற்பான். அவனை எதிர்த்து நிற்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அதன் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்களோ வலுவானவர்களாக பிரபலமானவர்களாக இருப்பார்கள்.
அவங்களும் வலுவாதான் இருப்பாங்க, வலுவா.
இவங்க இப்ப இந்த தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற பணம், இந்த பணம் கொடுக்கறதுக்கு ரெண்டு பேருமே தயாரா இருக்கிறாங்க.
ம் ம்
நீ ஐநூறுனா நான் ஆயிரம், நீ ஆயிரம்னா நான் ரெண்டாயிரம், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. Vijay நிறுத்துகிற வேட்பாளர் யாரா இருப்பாரு?
இல்ல Vijay, ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில Vijay தான் நிக்கிறாரு, அவருதான் முகம், அது போதும் அப்படின்றாங்க.
அவருடைய ரசிகர் மன்ற தலைவரா இருப்பார். அதாவது Vijay தான் முகம், இந்த வேட்பாளர் வெற்றி பெற்றால் Vijay வெற்றி பெற்றதாக கருதுவோம் என்று கருதி அந்த Vijayயை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் Vijay ரசிகர்களை தாண்டி இல்லை.
ம் இல்ல
அது நூறு சதவீதம் நான் சொல்றேன்.
ம்
Vijay ரசிகர்கள் பிற அமைப்புகள்ல இருக்கிற பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் இந்த பெரும் அரசியல் கட்சிகள்ல பதவிகளுக்கு பொறுப்புகளுக்கு வர முடியாது.
ம்
Vijayயிடம் சென்றால் நமக்கு பொறுப்புகள் வரும். பேரவை, பாசறை, இளைஞரணி, வழக்கறிஞர் பிரிவு, டாக்டர் பிரிவுன்னு நிறைய பிரிவுகள் இருக்கிறது.
ம்
இதுல நம்ம பொறுப்பு வாங்கலாம், அரசியல்ல பயணிக்கலாம் என்று விரும்புகிற இளைஞர்கள், இவர்களை தாண்டி ஆட்சி அதிகாரத்திற்கு Vijay வந்து திமுக அதிமுக விட ஒரு பெரிய அளவில் நல்ல நிர்வாகத்தை கொடுப்பார், தூய்மையான நிர்வாகத்தை கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னும் வரல. ஒரு சதவீதம் கூட மக்களுக்கு வரல. ஏன் வரலன்னா இவர் களமாடவில்லை.
ம் ம்
மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிரின்னு சொல்லிட்டீங்க. ஆறு மாசமா என்ன ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல், களத்துக்கு வந்தீங்களா? இந்த ஆட்சி யாரு?
இல்ல ஜூன்ல ஜூன்ல இருந்து தானே வர போறாங்க.
ஆமா
ஆதவர்ஜுனாவோட திட்டம் ஜூன்ல இருந்து தானே இருக்கு.
ஆமா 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 ஜூனுக்கு மேல அவர் வரட்டும், அது வரவேற்போம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க?
களம் களமாட வேண்டும்.
ம்
இந்த இடத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாம சொல்லி ஆகணும். எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பத்தாம் தேதி கட்சி தொடங்குறாரு. பத்தொன்பதாம் தேதி ஒரு போராட்ட அறிவிப்பு, நவம்பர்ல ஒரு போராட்ட அறிவிப்பு, டிசம்பர்ல ஒரு போராட்ட அறிவிப்பு.
ம் ம் இல்ல அது அவருக்கு திமுக இருந்தே அந்த வரலாறு இருக்குல்ல, அந்த போராட்டம் அறிவிச்சு அறிவிச்சு போராடி அவருக்கு பழக்கம் இருக்குல்ல, அந்த பழக்கத்துல இருந்து நீட்சி தானே.
திமுக மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய ஆமா ஆமா மிகப்பெரிய ஆமா ஆமா அப்ப மிகப்பெரிய அளவுல மக்களுடைய செல்வாக்கை பெறுவதற்கு அது அவருக்கு உதவியது.
ம்
அவருக்கான செல்வாக்கு என்பது அதுல நம்ம திரு Vijay அவர்களை ஒப்பிடவே முடியாது.
ம்
ஆனா அணுகுமுறை சொல்றேன், ஒரு அரசியல் கட்சி வளர வேண்டும் என்றால் அதுவும் அவர் எப்படிப்பட்ட எதிர்ப்புகளை சந்திச்சார். அந்த எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஆறு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, எந்த நாட்டிலையுமே ஒரு அரசியல் மாநில கட்சி இந்த அளவுக்கு நெருக்கடியை சந்திச்சது இல்லை. பல பேர், பதினாறு பேர் உயிரிழந்த, ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான மீது பொய் வழக்கு அடிச்சு மண்டை ஒடிச்சு வீட்டை கொளுத்தி இப்படியெல்லாம் எம்ஜிஆருக்கு எதிராகவும் எம்ஜிஆரை நம்பி வந்த அதிமுக தொண்டர்களுக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகமும் அவருடைய காவல்துறையினரும் அவ்வளவு அடக்குமுறையை கையாண்டார்கள். Vijayக்கு எதிராக ஒரு அடக்குமுறை இருக்கா?
இல்ல, நீ சுதந்திரமா செயல்படலாம்.
அவர் என்னவா நீங்க காவல்துறை என்ன ஒடுக்குது, ஏன் நான் மக்களை சந்திக்கிறதுக்கு எதுக்கு, நான் இப்பவும் சொல்றேன், நான் சட்டப்படி நடந்துக்கிறேன், என்ன இது பண்ணாதீங்கன்னு விமர்சிக்கிறாரே, காவல்துறை என்ன ஒடுக்குதுன்னு தானே சொல்றாரு அவரும்.
இல்ல, நமக்கு பொதுவெளிகள்ல அந்த ஒடுக்குமுறை தெரியல, இல்ல தெரியல பெரிய அளவில்.
ம் ம்
அது கேட்ட இடம் சரியான இடம் இல்லைன்னா வேறொரு மாற்று இடம் கொடுங்க, அங்க போங்கங்கிற அது காவல்துறையுடைய சட்ட ரீதியான நடவடிக்கைகள்.
ம் ம் ஆனா இங்க என்ன ஆ ஓகே
அது ஒத்து போறாங்கல்ல, அதுதான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியது. எனவே நான் என்ன சொல்றேன்னா, இவர் கட்சியை வளர்த்து எடுப்பதற்கு பெரிய அளவுல இடையூறுகள் இல்லை, தடைகள் இல்லை, இவருடைய தொண்டர்கள் மீதான தாக்குதல் இல்லை அப்படின்னு சொல்ல வரேன்.
ம்
இவருக்கு வளருக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள், இதை பொதுவெளிகளில் விமர்சனமா எடுத்துட்டு போகணும். அதற்கு எதிரான அந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் இன்னொரு ஐந்து ஆண்டுகள் இது ஒரு பரீட்சார்த்த களமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பயன்படுத்திட்டு முப்பத்தொன்னு வரைக்கும் அவர் மக்களுக்கான தலைவராக பரிணமித்தால் அப்புறமா பார்க்கலாம்.
ம் ம் ம்
இப்போதைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளை தாண்டி யாராலும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது. எந்த தேசிய கட்சி ஆனாலும் எந்த மாநில கட்சிகளானாலும். நம்ம பல உதாரணங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த திமுக அதிமுகவை மாற்றிட்டு வர்றேன்னு மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா காலத்திலேயே வந்த திரு விஜயகாந்த் அவர்கள் அவர் களத்துக்கு வந்து ஒரே ஒருத்தர், ஒரு ஒரு விருதாசலத்தில் அவர் மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சது.
ம்
அண்ணா திமுகவோடு இணைந்ததால் தான் வெற்றி.
ஆனா ஆனா விஜயகாந்துடைய செல்வாக்கை விட Vijay க்கு செல்வாக்கு அதிகம்ன்றாங்களே.
இல்ல இல்ல அன்றைக்கு திரு விஜயகாந்த் கட்டமைப்பை வலிமையா வச்சிருந்தார். திரு Vijay யை விடவும் அந்த மன்றங்களை கட்டமைப்பாக ஒரு அரசியல் கட்சி மாதிரியே கிராம கிளை தொடங்கி வச்சிருந்தார்.
ம்
அப்புறம் அப்புறம் தான் வந்தார். ஒரு இப்ப இவருக்கும் அதை விட இருக்கு. அன்றைக்கு பத்து வயசு அஞ்சு வயசு இருந்த இளைஞன் இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு இருபது வயசு வந்துட்டான்.
ம் ம்
அவன் எல்லாமே Vijay பின்னாடி போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் சொல்றேன், Vijayயுடைய ரசிகர்கள், புதிய இளைஞர்கள் அதிகபட்சமா போனா இந்த தேர்தலில் ஐந்துல இருந்து ஒரு ஏழு சதவீத வாக்குகள், ஐந்துல இருந்து
இல்ல நீங்க ஆனா இந்த நூத்தி அஞ்சு இடங்கள்னு இவங்க எப்படி இது பண்றாங்கன்னா, இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் Vijay நிக்கிறதா நினைச்சுதான் மக்கள் வாக்களிப்பாங்கிற ஒரு பார்வையும், அதுக்கு அவங்க கம்பாரிசனா எடுத்துட்டு வர்றது இப்ப ஜெயலலிதா கூட வந்து முகம் தெரியாத ஒரு ஆளை தான் கேண்டிடேட்டா போடுவாங்க. ஏன்னா அங்க ஜெயலலிதாவே நிக்கிறது தான் பொருள், அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணா யாரா இருந்தாலும் வெற்றி பெற்றுடுவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் Vijayயோட பிக்ஸ் பண்றாங்க. அப்ப Vijay நின்னா அவரோட முகம் போதும், தமிழகம் முழுக்க பரவலா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அந்த வெற்றி கிடைக்குங்கிறது தான் தவெகவுடைய கருத்து. அதுல இருந்துதான் அவங்க இந்த நூத்தி அஞ்சு இடங்கள் அப்படின்றத டேக் பண்றாங்க.
இல்லை இல்லை இது ஒரு அபத்தமான கருத்து கணிப்பு, யாராலும் ஏற்க முடியாது.
ஏத்துக்கவே மாட்டீங்க.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற ஆளுமை, மக்கள் செல்வாக்கு, அவங்களுக்கு இருந்த அந்த ஈர்ப்பு இருக்குல்ல, Vijayக்கு குறைவு தான்.
ம் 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 என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை இல்லை உண்மை யதார்த்தம் சொல்ல வரேன். அவங்க காலத்துல இருந்த அவர்களுடைய ஆளுமை என்பது, நிர்வாகத்திறன் என்பதும் ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு.
ம் வாய்ப்பு கிடைச்சாதானே நிர்வாகத்திறன் தெரியும்.
இல்லை இல்லை மிகப்பெரிய ஈர்ப்பு என்பது இருந்தது.
ம்
இன்னைக்கு நான் வெளிப்படையா சொல்றேன், ஒவ்வொரு தொகுதிகள்லையும் ரெண்டரை லட்சம் ரெண்டே கால் லட்சம் ஓட்டுகள்.
ம்
அதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி வாக்குகள் இருக்குல்ல, அதுவே ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கும். அவங்க மாத்தி போடுவாங்களா Vijay ஆட்சிக்கு வரணும்னு?
ஓகே.
அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் இருக்குல்ல, இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் பொதுமக்கள் வாக்குகள்னு இருக்கு.
ம். நியூட்ரல் ஹவர்ஸ்.
அந்த பொதுமக்கள் வாக்குகள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும்.
ம்.
அரசியல் கட்சிகளுடைய வாக்குகளை தாண்டி இதுதான் வரும். இப்போ இவங்க இருபத்தெட்டு முப்பது சதவீதம் வச்சிருக்கோம்னா ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள்.
ம்.
இந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள் திமுக ஆட்சி வேண்டாம் என்றால் அண்ணா திமுக கூட்டணிக்கு தான் போடுவாங்க.
ம்.
அண்ணா திமுக வேண்டாம் என்று கருதுவார்களானால் இந்த ஆட்சி தொடரட்டும்னு திமுகவுக்கு தான் போடுவாங்க.
ம்.
ஒரு புதிதாக Vijay வந்து ஒரு நல்லாட்சியை தருவார் என்கிற நம்பிக்கை இன்னும் வரலைங்கிறல்ல.
ம்.
நம்ம கள யதார்த்தத்தை பார்ப்போம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் அந்த அரசியலை நான் தொடர்ந்து பயணிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் ஒரு எட்டாம் வகுப்பு மாணவனா பதிமூன்று வயதுல நான் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு போனேன். அறுபத்தி ஏழு, எழுபத்தொன்னு, எழுபத்தாறு, எண்பது, எண்பத்தி நாலு தொடர்ந்து இந்த தேர்தலில் ஒரு பத்திரிகையாளனாகவும் ஒரு அரசியல் பார்வையாளனாகவும் பயணித்து வருகிறேன். எனவே கள யதார்த்தம் என்பது வேறு, அரசியல் தேர்தல் களம் என்பது வேறு.
ம். ம்.
நான் சொன்னேன்ல இவங்கெல்லாம் பணம் கொடுப்பாங்கன்னு. Vijay போடுற கேண்டிடேட்டோ அல்லது விஜயோ வாக்குகளுக்கு பணம் கொடுப்பாங்களா? அவரு அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மாணவர்களை கூப்பிட்டு உங்க அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, தயவு செய்து வாக்காளர்கள் வாக்குக்கு பணம் கொடுத்தா வாங்க வேண்டாம்னு சொல்லுங்க. நம்ம ஒரு நேர்மையான ஆட்சி, நேர்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு வரணும்னா வேணும் அப்படின்னு அது ஒரு மைண்ட் செட்ல வந்துருச்சுல, அவருக்கு வந்துருச்சுல, அதனால அவரால் பணம் கொடுக்க முடியாது.
அதுதானே. ம். ம்.
பணம் வாங்கி வாக்களிக்க வேண்டும் என்று விரும்புகிற வாக்காளர்கள் ஜனநாயகத்தில் இது ஒரு மிக மோசமானது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் யதார்த்தம் அதுவாக இருக்கிற பொழுது நிச்சயமாக திரு Vijay அவர்கள் இன்னும் பத்து ஆண்டுகள் போராடுனா எதிர்காலம் எப்படின்னு பார்க்கலாம்.
ம். இல்ல, இப்போ விஜயுமே பணம் செலவு பண்ண மாட்டாருன்னு யாரும் சொல்லல. அவரும் தேர்தலுக்கு பணம் செலவு பண்ணி தான் ஆகணும். ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆட்கள்லாம் ஏன் கட்சிக்குள்ள வந்தாங்கிறதுக்கு நமக்கு காரணம் தெரியும். பணத்தை செலவு பண்ணாம நீங்க தேர்தலை வெற்றி பெற முடியாதுங்கிற யதார்த்தம் விஜயும் உணர்ந்திருப்பாரு. ஆனாலும் அதை மீறி தானே நீங்க இதுக்கு களமாடி ஆகணும், வெற்றி பெற்றாகணும். வாக்கு நீங்க ஐநூறு ஆயிரம்னா ஒரு முந்நூறு கூடவா தர மாட்டாரு Vijay, அந்த லெவல்ல கூடவா இருக்க மாட்டாரு.
இல்லை இல்லை அந்த தேர்தல் செலவுகளுக்கு இருக்குல்ல, தலைவர்கள் பிரமுகர்கள் போறது, கூட்டம் நடத்துறது, அந்த மாதிரியான செலவுகள் நேரடியாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறது.
ம். அதுவே ஒரு கலாங்கிறீங்களா?
ஆமா ஆமா, அதுவே ஒரு பெரிய, ஆமா நிச்சயமாக நிச்சயமாக அதுல வந்து பெரிய அளவுல இவர் இவர் தேர்ந்தெடுக்கிற இப்ப மற்ற அரசியல் கட்சிகள்ல வேட்பாளர் தேர்வு நடக்கும்ல, அந்த தேர்வுல முதல் கேள்வியே நீங்க எத்தனை கோடி செலவு பண்ணுங்க திமுகலையும் அண்ணா திமுகலையும், அதான முதல் கேள்வி.
பணம் கொடுக்கறதே ஒரு கலாங்கிறீங்களா? ஆ. ம். ஆமா, அது இயல்பான ஒரு அதான் முதல் கேள்வி.
அதானே. ஆமா, முதல் கேள்வி அது. அப்புறம் பின்னணியில உங்க சமுதாய வாக்குகள் எவ்வளவு இருக்கு, உங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சூஸ் பண்றாங்க. அதை இங்கே நம்ம எடுத்துட்டு வந்து ஒப்பிட்டு பார்க்குற போது சாதாரண சாமானிய நிலையில் இருப்பவர்களாம் அவருடைய ரசிகர்கள். பெரிய அளவுல கோடீஸ்வரன் சம்பாதிச்ச ஆட்கள்லாம் இருக்க மா இருக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ இன்றைக்கும் கூட இவருக்காக போஸ்டரு கூட்டம் அந்த மாதிரி நடத்துறதுக்கு சில லட்சங்களை பல பேர், எனக்கு தெரிஞ்ச ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிற ஒரு தம்பி சொன்னார், இது வரைக்கும் ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன்னு.
ஓகே.
ஆறு லட்சம் ரூபாய் ஒரு மாவட்ட நிர்வாகி வந்து இவருக்காக போஸ்டரு போகிறது, லாரி ஆட்களை கொண்டு வர்றது, தண்ணீர் பந்தல் திறக்கிறது, இதுக்காக செலவு பண்ணியிருக்காருன்னா எதிர்காலத்தில் இந்த தவெக ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிற பொழுது நம்மளால் ஓரளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஏன்னா சமூக சேவைக்காக அரசியலுக்கு வருவது என்பது நாற்பது ஐம்பதுகளில் கூட இல்லை, அப்போவே கூட அது போயிடுச்சு, இப்போ இல்லை. நாம் என்ன முதலீடு போடுறோமோ அதை விட பத்து மடங்கு நூறு மடங்கு சம்பாதிக்குங்கிற பார்வை இன்றைய இளைஞர்கள் மத்தியிலையும் அரசியலுக்கு வர இருக்கிற அரசியலில் இருக்கிறவர்கள்ட்டையுமே அந்த மனப்பான்மை வந்துருச்சு.
ம்.
ஸோ அப்போ இது செலவு பண்ணி நாம் வெற்றி பெற முடியும், ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும்னா கூடுதலாக அவர்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி முந்நூறுரூவா இரநூறுவா பண்ணலாம். வெற்றி பெறுவதற்கே வாய்ப்பில்லை என்கிற நிலை, யதார்த்த நிலை அவர்கள் உணர்வாரேயானால் நிச்சயமாக இல்லை.
ம். ஆனா இப்படி
ஒரு ஒவ்வொரு தொகுதிகள்லையும் நான் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் நான் சொல்கிறேன்ல, இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் எழுபதாயிரம், ஏன் ஒரு லட்சம் ஓட்டு கூட வாங்குவான்.
ஓகே.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கி திமுக ஜெயிச்சிட்டு.
ம்.
அதுதான் யதார்த்தம். வெற்றி என்பதை வெற்றி என்பதை கைப்பற்றுவதற்கு திமுக தயார், வெற்றியை அடைவதற்கு அண்ணா திமுக என்டிஏ கூட்டணியும் தயாராக இருக்கிறார்கள்.
ம்.
இதில் இடையிலே வருகிற திரு Vijay அவர்கள் இந்த கள யதார்த்தத்தை உணர்ந்து தனக்கான ஆதரவு என்ன என்பதை இந்த தேர்தலில்
உணர்ந்து என்டிஏக்குள்ள வந்துடலாம்ல, அதுவும் ஒத்துக்க மாட்டீங்க. அவர் தனியா நிக்கணும், ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றீங்க.
இல்லை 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 வரலாம். ஆனால் இப்போ என்டிஏ அணியில வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு இங்க இருக்கிற அந்த சீட் ஷேரிங் இருக்குல்ல, அதுல வந்து மிகப்பெரிய குளறு குளறுபடி சீட்டை ஒரு சிக்கலை நிச்சயமா உருவாக்கும்.
சிக்கலை உருவாக்கும். ம்.
நீங்க Vijay க்கு எவ்வளவு இடங்கள் கொடுக்குறீங்களோ அதை விட அஞ்சு அஞ்சு சீட்டு பத்து சீட்டாவது கொடுத்தாதான் நான் வருவேன்னு பாமக சொல்லும். ஏன்னா ஒன்று பத்து நாற்பது வருஷமா இருக்கிறோம், நாங்கள் நிரூபிச்சிட்டோம், ஆறரை ஏழு சதவீதம் நிரூபிச்சிட்டோம், பதினெட்டு இருபது எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போனாங்க, ஆறு ஏழு எம்பிக்களை கொண்டு போய் நாலு மந்திரியெல்லாம் நாங்கள் டெல்லியில் வாங்கிட்டு வந்துட்டோம், அந்த பையன் இப்போ தான் வந்திருக்காரு, இவருக்கு என்ன ஓட்டு விழுவும்னே தெரியாது அப்படின்னு போராடுவாங்க.
ம். போடுவாங்க.
அப்படி வருகிற பொழுது என்டிஏவுமே நீங்கள் சொன்ன மாதிரி கணிசமான இடங்கள் நைனாயிரம் நாற்பது இடங்கள்ல நிற்போம், ரெட்டை இலக்கத்தில் உள்ள போவோம் அப்படின்லாம் பேசிட்டாங்க.
ம்.
அது ஒரு சிக்கலாக வரும். அதனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவில் முதல் தேர்தலிலேயே அவரோடு இணைந்து செயல்பட்டால் அந்த பயணம் அப்படியே தான் போகும்.
ஓகே.
ஆதரவு நிலைப்பாட்டிலேயே தான் ஆஹ் ஆட்சி அதிகாரம் ஆட்சி அதிகாரம் என்பதை அவர் அழுத்தமான குரல்ல பேச முடியாத சூழலும் உருவாகிவிடும்.
சோ அந்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிற அந்த ரேஸ்ல இருந்து அவரு போயிடுவாரு. ம்.
அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருந்துக்கிட்டு நாங்கள் தான் அடுத்த ஆட்சிக்கு வரப்போறோம், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னா பேச முடியாது.
பேச முடியாது.
இந்த சிக்கலும் இருப்பதனால் என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறது Vijay க்கே வெளிச்சம்.
நன்றிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
மகிழ்ச்சி.